Hi friends, Karthigai Deepam serial அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? சாமுண்டீஸ்வரருக்கு தெரிய வந்த உண்மையா? மாப்பிள்ளைக்கு தோழனான கார்த்திக் சாமுண்டீஸ்வரியின் பழைய திட்டம் வெளியான அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். டாக்டர் மல்லிகா மகேஷ் கெட்டவன்னு சொல்லியும் அவனுக்காக உன் பொண்ணை கட்டி வைக்கிற போற என்று கேட்கிறார். அதற்கு சாமுண்டீஸ்வரி, நீ கவலையே படாத, கண்டிப்பா மகேஷ் என் பொன் கழுத்தில் தாலி கட்ட மாட்டான் என்று சொல்கிறார். மல்லிகா வேற யாரையாவது யோசித்து வச்சிருக்கியா என்று கேட்க அதற்கு சாமுண்டீஸ்வரியும் ஆமாம் என்று சொல்கிறார். ஒரு பக்கம் இந்த சமயத்தில் இவர்கள் பேசுவதை சந்திரலேகா ஒட்டு கேட்கிறாள். பின்பு நின்று கொண்டு உடனே சிவனாண்டியை சந்தித்து நடந்த விஷயத்தை சொல்லி, ஒருவேளை அக்கா சொல்ற மாப்பிள்ளை அந்த டிரைவராக இருப்பானோ என்ற அந்த தனது சந்தேகத்தையும் சொல்கிறார். இதை கேட்ட சிவனாண்டி, விடு நாம பார்த்து கொள்ளலாம் என்று சொல்கிறார். உண்மையை உளரப்போன மகேஷ் தடுத்து நிறுத்திய மகேஷ் மாயா என்றுதான் சொல்லலாம். ஏனென்றால் ஒரு பக்கம் பரமேஸ்வரி பாட்டி கோவில் உட்கார்ந்து என் முருகா கல்யாண தேதி நெருங்கிடுச்சு, என்ன நடக்க போகுதோ என வருந்துகிறாங்க. கண்முன்னே தோன்றிய முருகன், பரமேஸ்வரி நான் சொன்ன மாதிரியே இந்த கல்யாணம் நடக்கும், சாமுண்டீஸ்வரியை உன் பேரன் கையால தாலி கட்ட சொல்லுவார் என்று சொல்கிறார். அடுத்தது மண்டபத்தில் மணமக்கள் அழைப்பிற்கான ஏற்பாடுகள் நடக்க மகேஷ் மாயாவுடன் லேட்டாக வருகிறான். அவன் வந்ததும் மாப்பிள்ளைக்கு மாலை போட சொல்லி அனைவரும் மயில் வாகனத்திடம் சொல்கின்றனர். ஆனால் மயில் வாகனமோ மாலையை வேகமாக கையில் கொடுத்து போட்டுக்கொள்ள சொல்கிறான் அவனையே. இதையடுத்து ரேவதியை சாமுண்டீஸ்வரி ஊர்வலமாக காரில் உட்கார சொல்கிறாள். இதை பார்த்த மாயா மகேஷையும் உட்கார சொல்கிறாள். அப்போது மகேஷை தடுத்த சாமுண்டேஸ்வரி, இது பெண் அழைப்பு தான், அதனால் பெண்ணை மட்டும்தான் ஊர்வலமாக அழைத்து செல்வோம், அதுதான் எங்கள் வழக்கம் என தடுத்து நிறுத்தி மண்டபத்திற்கு வந்துவிட சொல்கிறாள். எச்சரித்த டாக்டர் என்று சொல்ல ரேவதிக்கு கல்யாணம் ஆகுமா? அதோடு இல்லாமல் இனிமே கார்த்திக் தான் மாப்பிள்ளை தோழன் என்று சொல்ல எல்லோரும் சாக்காகினர். சந்திரலேகா அவன் டிரைவர் என்று சொல்ல சாமுண்டீஸ்வரி கார்த்தியை தம்பி போல் நினைப்பதாக பதிலடி கொடுக்கிறார். இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகுது என்பது குறித்து பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்து நடக்குவது என்னவென்றால் திருமணத்தின் போது தாலி கட்ட சந்திரலேகாவே கார்த்தியின் கையில் தாலி கொடுப்பதாகத்தான் வரும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.